பகவானிடம் இல்லாத ஒன்று, பகவானிடம் இல்லாத ஒன்று, பகவானிடம் இல்லாத ஒன்று. அசல பரிபூரண, அனந்த பரிபூரண, அத்வைத பரிபூரண, ஆனந்த பரிபூரண அவதாரராகிய ஸ்ரீமத் நாராயணரை தரிசிக்க அவர் திருக்கோயிலுக்கு சென்றேன். சென்ற பிறகுதான் யோசித்தேன், அச்சச்சோ, வரும்பொழுது பால், பழம், வெற்றிலை, பாக்கு எதுவும் வாங்கி வரவில்லையே, பூவும் வாங்கி வரவில்லையே, என்ன செய்வது என்று யோசித்தேன். பழங்கள் வாங்கி வரலாம் என்று யோசித்தால் அதுவும் அவர் தந்ததே. பாலால் அபிஷேகம் செய்யலாம் என்று யோசித்தால் அவர் ஏற்கனவே பாற்கடலில் பள்ளி கொண்டு இருக்கிறார். ஆபரணங்களால் அவருக்கு அலங்காரம் செய்யலாம் என்று யோசித்தால் ஏற்கனவே அதற்கு அதிபதியான மகாலட்சுமியையே பக்கத்தில் வைத்திருக்கிறார். அவரிடம் இல்லாத ஒன்றை ஏதாவது அவருக்கு கொடுக்கலாம் என்று யோசித்தேன். அப்படி யோசிக்கும் பொழுது ஒன்றே ஒன்று அவரிடம் இல்லை என்று கண்டுபிடித்தேன் கண்டுபிடித்தேன். ஆமாம் ஆமாம், அவரிடம் அறியாமையாகிய ஜீவன் அவரிடம் இல்லை. நாராயணா என்னும் நாமம் சொல்வதற்கரியேன், பாராளும் பாதம் பணிந்தேத்தறியேன், காராரும் மேனி கருணாகரமூர்த்திக்கு ஆராதனை என் அறியாமையாகிய ஜீவனொன்றே. காராருமேனி கருணாகரமூர்த்திக்கு ஆராதனை என் அறியாமையாகிய ஜீவனொன்றே. ஆமாம் ஆமாம், இந்த அறியாமையாகிய ஜீவனை அந்த கருணாகரமூர்த்திக்கு சமர்ப்பணம் செய்யலாம். ஆனந்தம் ஆனந்தம் பரமானந்தம். தேகமே தான் என்னும் ஜீவன், அறியாமையாகிய ஜீவன், அஞ்ஞானமாகிய ஜீவன், ஆரோபமான ஜீவன், அவித்தையாகிய ஜீவன், அதை அவருக்கே சமர்ப்பணம் செய்யலாம் என்று இருக்கிறேன். ஏனென்றால் அதுவும் அவரிடம் வந்து அவரிடம் இருந்து வந்ததே. ஆனால் அது அவரிடம் இல்லை. ஆதலால் அந்த அறியாமையாகிய ஜீவனை அவரின் பாதத்தில் சமர்ப்பணம் செய்துவிட்டு ஆத்மாவை அவரிடம் சேர்க்கிறேன். ஓம் ஹரிஹரி ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணா நமோ நமக. ஓம் ஹரிஹரி ஸ்ரீ நாராயணா நமோ நமக.